நாளைக்கு மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் தள்ளி வைப்பதா நடத்துவதா என்கிற ஒரு குழப்பமான நிலையில் தோழர்கள் என்னை தொடர்பு கொண்டபடி உள்ளனர். திங்கட்கிழமையிலிருந்து மீண்டும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் உள்ளது. திங்கட்கிழமை அனைத்து எதிர்க்கட்சிகளும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி நடத்துவதாகவும் ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் அந்த பேரணி நடத்துவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 11ஆம் தேதி நாம் இதே ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பிற மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். இத்தகைய சூழலில் தோழர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், நாளை சென்னையில் நடைபெறுகிற, மதுரையில் நடைபெறவிருக்கிற இந்த இரண்டு ஆர்ப்பாட்டங்களையும் திட்டமிட்டவாறு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல அரூர் பொதுக்கூட்டத்தையும் திட்டமிட்டவாறு என்று கேட்டுக்கொள்கிறேன். 9ஆம் தேதி அதை தள்ளி போட வேண்டாம் அல்லது தவிர்க்க வேண்டாம். இந்த கவலைக்கிடமான சூழலிலும் நான் சென்னையில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்திலும் அரூரில் நடைபெறுகிற பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்பது என்று முடிவெடுத்திருக்கிறேன். மிகவும் கவலைக்கிடமான சூழல்தான், ஆபத்தான ஒரு கட்டம்தான் என்றாலும் நாளை நடைபெறவிருக்கிற இந்த இரு நிகழ்வுகளையும் தள்ளி போட இயலாது என்கிற ஒரு நெருக்கடியும் தோழர்களுக்கு ஏற்பட்டிருப்பதை உணர்கிறேன். எனவே திட்டமிட்டவாறு சென்னையிலும் விழுப்புரத்திலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற வேண்டும். விழுப்புரத்தில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் பங்கேற்கிறார். நான் சென்னையில் பங்கேற்கிறேன்.
அரூரில் அந்த பொதுக்கூட்டம் பிரமாண்டமான முறையிலே தோழர்கள் ஏற்பாடு செய்து விட்டார்கள். ஆங்காங்கே மக்களை திரட்டுகிற பணிகளும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிகச் சிறப்பாக நடந்தேறியுள்ளன. எனவே அதை தள்ளி போடுவது அவ்வளவு ஏற்புடையதாக இல்லை என்ற கருத்துக்களை தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். ஆகவே வேறு எந்த நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்யக்கூடாது. அங்கே வாருங்கள் இங்கே வாருங்கள் என்று இழுத்தடிக்கக்கூடாது. பொதுக்கூட்டத்தை முன்கூட்டியே ஆரம்பித்து 10 மணிக்குள்ளாக நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும். எனவே நான் பங்கேற்பதாக உள்ள இந்த இரண்டு நிகழ்வுகளையும் தள்ளி போட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி அம்மாவின் உடல்நலம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை அறிந்த பிறகு உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல்கள் தரப்படும். என்னுடைய பிறந்த நாள் குறித்தும் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் குறித்தும் உரிய வலியுறுத்தி பிற மாவட்டங்களில் நாம் நடத்த இருக்கிற ஆர்ப்பாட்டங்கள் குறித்தும் பின்னர் உரிய வழிகாட்டுதல்கள் தலைமையகத்திலிருந்து வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த சிறுத்தைகள் காலை சரியாக 10 மணிக்கு சைதாப்பேட்டை அருகே நடைபெறவுள்ள மருத்துவமனை அருகே பனகல் மாளிகை அருகே நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என அன்போடு அழைக்கிறேன். அதேபோல அரூர் பொதுக்கூட்டம் சிறப்பாக நடந்தேற வேண்டும், கட்டுப்பாடாக நடந்தேற வேண்டும். அதை தவிர வேறு எந்த நிகழ்வுகளும் ஒருங்கிணைக்கக்கூடாது, என் மீது திணிக்கக்கூடாது என்பதையும் வேண்டுகோளாக விடுகிறேன். நன்றி.